இன்றைக்கி தாங்க செம்ம லேட்டாக போச்சுங்க. மணி 11:30 மேலே ஆகி போச்சு வீட்டிலேருந்து கிளம்ப. ஏன்னா நேற்று லேட்டாக போனதுக்கு அதுக்கும் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாகவே பார்த்தோம் நான் நினச்சிட்டேன். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். வாங்க நம்ம அன்றைக்கி பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். லேட் ஆகிவிட்டது. இன்றைக்கி நம்ம புளிய மரம் காலணுன்றாங்க. யாத்து என்ன மால் மாற்றி மாற்றி வருது. இவன் நம்ம பின்னங்காலணுன்றா. இது என்னங்க அதிசயமாக இருக்குது. காலைல வெயில் அடிக்குது, காண வரதுக்கு சான்ஸ் இல்லை. ஆடுகள்லாம் இப்போ தான் கொஞ்சம் தெளிஞ்சு வருது. இந்த கால் நோன்றா பார்த்தீங்களா? முள்ளு கில்லு இருக்கான்னு தெரில, போய் பார்க்கணும். காலையில் நல்லா தானே இருந்தா. இப்போ தலைமை அமைச்சர் பதவி மொதல் ஆள் நம்ம கிரேசி தான். கிறுக்கு கிரேசி எப்படி வர அவர் மொதல் ஆளா. அதுக்கு பின்னாடி சுப்புத்தாயே ஜெசிகா. இங்கே வேறு கரண்டியை காணமே எனக்கு என்னமோ. தள்ளு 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 தள்ளு, வழியை விடு வழியை விடு. அவள் கரெக்டாக போகிறாளா திருப்பணுமான்னு தெரில. செம்பரி ஆடுக்குள்ளே நேராக புகுந்துருவா. அது எங்கிட்ட இருக்குது, நான் சொல்ல முடியாது. நேராக போனாலும் போயிடுவா. என்ன பசிக்குதா? இன்னைக்கு தான் இப்போ பசியில் வந்தோடனே வேறு சிக்கிறத கடிக்கிறீங்க. வாங்க இன்றைக்கி அப்படி வந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக பசிப்பீங்க. இல்லாட்டி வெறும் ஓட்டம் ஒரு பிச்சு ஏறிறாங்க. ஆச்சே சிக்கிறத பிச்சு போடுற பாபி. வந்தோடனே சிட்டுப்புள்ள நெத்து ஆட்டையை போட்டு, நெத்து நிறையா கிடக்கும்டா பறக்கட்ட பரவாயில்ல. கெட்டியக்காரி வந்தோடனே என்கிட்ட ஆட்டையை போட்டா. ஜப்பான் மட்டும் தனியாக போவா. எல்லாரும் மேய்கிறாங்க, நல்லா மேயுது ஆடுக. ஒரு குரூப் மேயுது, ஒரு குரூப் அங்கிட்டு பிரிஞ்சிச்சு. இன்னும் நிற்க மாட்டாங்க. சரி வாங்க நம்ம வயக்காடுக்கிட்டே போவோம். அந்த கிட்ட போய் அந்த இதவா கடிக்க விட்டால் தான் அந்த பசி காட்டு. மொசக்குட்டி ஓட்டத்தை பார்த்தீங்களா? மோனிகா அவன் மகனங்க, அவன் கத்தி ஊரை கூப்பிடுவானே. அவன் மகன் காணமே பயவில் கடைசியில் வர்றானா கத்தி ஊரை கூப்பிடுவாங்க, வித்தியாசமாக கத்துவான். இன்றைக்கி என்னமோ நம்ம கருப்பட்டி சாணி முக்கி முக்கி பெருஞ்சாணியாக போட்டாங்க. பார்த்தேன். சரி ஆகா அந்த மேட்சை ஓடுறதுனால கொஞ்சம் பெருஞ்சாணி அடிக்குதுன்னு லிவர் டானிக்கை போட்டு சரியாயிருச்சு. நைட்டு கத்துனா அப்போ போட்டு விட்டு இப்போ எதுக்கு வகல எதுவும் கத்தலை. அந்த லிவர் டானிக்கு சார்ஜ் ஒரு எம்எல் போட்டு விட்டேன். ஒரு நாளாக கொஞ்சம் கழிச்சலாம் நான் நிற்கல, அந்த முக்குறது இதாக இருக்குது. அது இப்படி தாங்க ஒன்று ஒன்று பெருஞ்சாணி போட்டுச்சுன்னா அந்த லிவர் டானிக் போட்டால் கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் கேட்குதுங்க. நம்ம ஒன்று சேருங்க, அப்படி போவோம், ஒரே தான் இருங்க. ஹா ஹா வா பண்ண மரம் வாங்க, போயிட்டு வெளியே ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வருவோம். இந்த நேரத்தில் இப்போதைக்கு மேய்ஞ்சா வேஸ்ட்டுங்க, மதியம் தான் வரணும். ஒரு நாள் லேட்டாக பற்றிக்கு வந்தால் இப்படி பசியில் இங்கிட்டு அக்கு வர அணி வர ஓடுறீங்க. வெள்ளனா பற்றிக்கு வந்தால் மேயிறு நடக்கிறது. இப்போ எப்படி விழுந்து விழுந்து மேயிறீங்க. மேய்ங்க இன்னைக்கு. நீ அப்படி போத்தா வழியை காட்டு. நீ கிறுக்கு கிரேசியா நட நீசா வெளியே போயிட்டு வயக்காடுக்கிட்ட போய் மேய்ஞ்சிட்டு அப்புறம் திருப்பி இங்கே வந்து வருவோம். அப்போ தான் மதிய வெயிலுக்கு நல்ல குழம்பு நல்லாயிருக்கும். இப்பயும் மேய்ஞ்சிட்டிங்கன்னா அப்புறம் சாயந்தரம் வேலையை காட்டுவீங்க. உங்கள் புத்தி எனக்கு தெரியாதா? நீங்கள் வித்தியாசமான ஒரு குரூப்பு. முக்கியமாக மகளே வந்துட்டியா? நான் துத்திக்குள்ளே விட்டு வந்தேன், எங்கிட்ட வந்துட்டா பயவுல. நான் கூட விட்டுட்டு இவ்வளோ அந்த மூலியும் மூலி வந்துட்டா போல். எப்படியோ வந்துட்டாங்க. நான் கூட பயவுல மாட்டினா அன்னைக்கு இன்னைக்கு கத்த விட போகிறேன். சரி அது பரவாயில்ல, நல்லா காற்று இருக்குப்பா. நாடி வந்தவனுக்கு நல்லா நத்து. நீ வர்றது லேட்டு, நீ தான் சிட்டுப்புள்ள லேட்டு. உனக்கு ஒன்று எடுத்துக்க போதும். இந்த கழிஞ்சு குட்டியில் கொடுக்க நத்தை நெத்து வச்சிருக்கேன். சண்டை ஓடாங்க சண்டை ஓடாயிரா, புள்ளிமான முட்டி போடாயிரா. அவன் நிறசனம் வேற. அவ்வளோதான்டா இருந்துச்சு. உங்களை வந்து ஒன்று சேர்க்கறது அந்த வழி ஒன்று சேர்த்துட்டே ஒரு வழியாக வந்துட்டேன். கடைசியில் ஸ்கைபால் மகன் தான் வரேன். அங்கிட்டு அவரோட ஆடு போகுது, அந்த போகுதா உங்களுக்கு தெரியுதா? அவரெல்லாம் அப்படியே அங்கிட்டு வயக்காடுக்கு போகிறாரு. நம்ம அங்கிட்டு போகல, நம்ம அங்கிட்டு தான் போகணும். வயக்காடுக்கு இங்கே சோழியே இல்லை. ஓகே தின்றதை பாருங்க, அப்படியே வித்தியாசம் வத்திக்கிறா பார்த்தியா? என்ன முழுங்க முடியலையா? ரொம்ப துவக்குது போல. என்ன வந்தால் முழுகிட்டா ரொம்ப அப்படியே துவக்குங்க. என்ன உனக்கு கிடைக்கலையா? நீ எல்லாம் மொதல் இல்லை, நீயும் உங்கள் அம்மாலாம் எப்படி ஆளு? என்ன படுத்துட்ட? எந்த கால் எந்த கால் தானே? இந்த காலே தான் காணா இல்லை. இந்த இருக்கா உங்களுக்கு தெரியுதா? காணா இல்லை. பட் என்னன்னு தெரில. இந்த நேக வளர்ந்ததுனால இருக்கலாம். முள்ளும் இல்லை.
எங்கன்னா தொட்டா வலிக்குதுன்னு தெரிஞ்சவும் இங்கே நல்லா வலி இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த நகை வளர்ந்ததுனால தாங்க இதை லைட்டாக பிச்சு விட்டா சரியாக போகும். ஒன்றும் செய்யாது. எந்திரி எந்திரி, கமான். நான் கரடி இப்படி பார்க்குற? ஏ கரடி, நீ பார்க்குறதுக்கு தான் பாரு, பார்க்குறதே ஆள் கூட பேசுகிற மாதிரி இருக்குண்ணா கரடி. வா மேய் இப்போ அந்த பாரு, பசியில் மேய்ச்சிக்கிருக்காங்க. நீ உனக்கு பசிக்கலையா? அதான் பார்த்தேன் பசிக்கல. அவள் எப்படி விழுந்து விழுந்து மேய்கிறாங்க அவர். பெருமாண்டே எங்கிட்டலாம் உள்ளே போகக்கூடாதுடா, அது சரியான புதர், எங்கிட்டு போகிற வரமே தெரியாது. சுற்றி ஆளோட போயிடுச்சு, ஆள் உயரம் மேலே கிடக்குங்க, உள்ளே போக முடியாதுங்க. சரியானதுக்கு ஓடியா ஓடியவா. பாதம் தான் இருக்குது, இதுதான் அந்த பாதை. இருந்தாலும் ஆடு அது வரைக்கும் அப்படியே போயிட்டு வரும். எதுக்கு வேணாம் அப்படியே திருப்பி. அக்காலும் தங்கச்சி என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? அவ்வா அக்கா இப்போ தான் தங்கச்சி நினைக்கிறேன். இல்லை அது வந்து ஊமிச்சி மகா, இது வந்து ஊமிச்சியோட பேத்தி. ரெண்டு பேரும் ஒரே இதில் இருக்காங்களே தெரிய மாட்டேங்குது வேறு. இங்கே ஒன்றும் இல்லை, வாங்க அப்படியா. ரோசியா கோகோ டாக்டர் வேறு சொல்லியிருக்காப்புல, தம்பி எக்காரத்தை கொண்டு இப்போதைக்கு பச்சை இது நம்மளாம் இருக்குன்னு விட்டுறாதீங்க. இப்போ தான் பனி விழுக ஸ்டார்ட்டு. ஏன்னா இப்போ தான் இந்த புழு பூச்சியெல்லாம் வர டைம். அதனால் நீங்கள் எவ்வளோ கழிச்சல் மருந்து போட்டாலும் அது கேட்காது. ஏன்னா புழு திங்க திங்க வரும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு அவ்வளோக்கு பச்சையை கொஞ்சம் குறைச்சிங்க. பட்டு காஞ்ச புல் அடர் தீவனம் கூட கொடுத்து பாருங்கன்ட்டாப்புல. பச்சை புல் அந்த அளவுக்கு நம்ம இந்தா இப்போ நிற்கிற இடம் இந்த மட்டும் தான். மற்ற வயக்காடெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கும்ட்டு, ஒரே பட்டு போய் கிடக்கும். இப்போதைக்கு இது ஒரு லைட் தான் பச்சை. பாப்பா இந்த பச்சைக்கு கழிஞ்சிச்சுன்னா இந்த பக்கம் ஒரு 2 நாள் பாட்டிடணும். அப்படி எனக்கு தெரிஞ்சு கழியுதுங்க. அப்போ ஒரு வாரம் விட்டுக்கிட்டு தான் இருக்குது, நல்லாத்தான் சேர்ந்துக்கிச்சு. இந்த பச்சையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ திங்க மாட்டேங்க ஆடு. நானும் பார்த்துருக்கனால அதான் தொட மாட்டேன்றாங்க. அந்த ஒரே ஒன்று இந்த மின்னிக்காய் கடிக்கிறாங்க, துத்தி பூ கடிக்கிறாங்க. துத்தி பூ இருந்தால் சீக்கு அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இங்கே அதுக்குள்ளே சீக்கு அடிக்குது. இந்த கொடி வேண்டாம் கடிப்பாங்க. இந்த கொடி தான் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் தின்றுருக்காங்க களியில். இந்த கொடியில் எப்பயுமே திங்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது ஒரு வகை நல்லா கொடி தாங்க என்ன கேட்டால். இந்த கொடியெல்லாம் இந்த தின்றா ஒரு கரடி கரடி பார்த்தியா, கொடியவா தேடுவா, தின்னு தின்னு தின்னு. நம்ம புள்ளி மானம் என்ன டேட்டுன்னு எனக்கு சரியாக தெரில. எனக்கு தெரிஞ்சு பையன் இன்னும் கொஞ்சம் இறக்கித்தான் இருக்கா, இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். பகுர் இன்னும் இறங்கணும். எப்படின்னாலும் எனக்கு கேட்டால் நல்லபடியாக ஏண்டா சரித்தாங்க. எனக்கு தெரிஞ்ச ஆவணி மாதம் ஆடி மாதம் அவங்க வரட்டினாங்க. இதுக்கு முன்னாடி போட்ட குட்டிகள் ஆவணி மாதம் வர்ற இருக்கணும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆவணி தான் எனக்கு தெரிஞ்சு இப்போ மார்கழி தை, மார்கழி கடைசி இல்லாட்டி தைக்கு வருதான்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு ஆவணி தான் வரட்டும், கரெக்டாக பார்ப்போம். என்ன டேட்டு எனக்கு சரியாக தெரில. அதெல்லாம் கரெக்டாக ஏண்டுருச்சு அந்த டேட்லாம். இதுதான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டவுட்டாக இருக்கிறது. பண்ண முறை நாட்டுக்கருளவே விட்டு வைக்கல. இந்த துத்தி செடி ஒரு சட்டை கொடுக்குருக்கா பிடிச்சி அப்பிக்கிட்டாங்க. அதில் கூட காலை தூக்கி போட்டு வளைக்கிறது என்ன, இதை வளைக்க தெரியலையா? அவ்வளோ சீக்கு அடிச்சிச்சா இன்னும் அந்த அடிக்க போகுது. அடிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இப்போ தான் மொட்டு ஒரு ஸ்டேஜில் சீக்கிரம் காலியாயிரும் போல். நான் பண்ண போகிறேன், கால் கையால் சும்மா இருக்காது உனக்கு. மேலே எக்கு போட்டுகிட்டே இருக்குண்ணே. என்னங்க நாய் வருது, ஓய் கிட்டாங்க வருது, எங்கெங்கே சுற்றி ஒரு அசால்ட்டாக வருது. ஆனால் கழுத்தில் ஒரு வார்மான காட்டிருக்கோம், வளர்ப்பு நாயாக இருக்குமா என்னன்னு தெரில. பார்க்க அப்படித்தான் தெரியுது. பயப்படாமல் இங்கிட்டு தான் வருதுங்க. ஆஹா, இப்போதாங்க கொஞ்சம் நாளுக்கு ஃப்ரீயாக இருக்குன்னு பார்த்தோம். பயவில் மறுபடி வருதுங்க அந்த நாய். உஷாராக இருக்கணும். அது இங்கே வயக்காடு இங்கே வரைக்கும் வருது, முள்ளுக்குள்ளே எங்கிட்டு வருது ஆறு கண்டா. அது போக அந்த நம்ம ஸ்கை பாலை கடிச்சது நாய், அது பய உள்ள அப்படியே கம்மா இதுக்குள்ளேயே சுற்றிக்கு ஊருக்குள்ளே சுற்றுது. கால் அடிபட்டு அந்த பன்னியை கடிச்சதுலேருந்து அந்த கால் அடிபட்டுச்சுல இப்போ கொஞ்சம் நல்லா ஊண்டுது போல். எனக்கு தெரிஞ்சு இங்கிட்டு கம்மா பக்கம் ஒரு நாள் பார்த்து அது வீடியோ வேறு எடுத்தேன். மோசமான டேஞ்சரஸ் ஃபில்லவங்க. கரடே நான் கால் எடுக்க முடியா, ரிவர்ஸில் காலை வச்சுட்டு வா, வழி வா. எப்போ எங்கே முழுக்கில் போகிறவா போயிட்டாங்க, எல்லோரும் திருப்பி கிழக்க போயிட்டாங்க. இல்லை எங்கிட்டா பாதையாக கண்டுபிடிச்சி பார்ப்போறோம். எங்கிட்டா குட்டை நீ கரவச்சமான என் கூட்டத்தை விட்டு போட்டியாடா. இந்த கிட்ட இருப்பாங்க, கூட்டவே போக மாட்டேன்றான் பையன். உள்ள கூட்டத்தை கரெக்டாக விட்டு போறியா? அவள் கரெக்டாக போயிட்டா. இந்த இருந்தா இருக்காங்களே. வாடா, என்ன இருக்க? வாடா வாடா, தித்திப்பூ அப்புறம் கடி பண்ண வாடா. முதல்ல கூட்டத்தோட சேர்றா. ஆடு கூடயே போகிறதுன்னா நம்மளாம் அதுக்கெல்லாம் சத்தியமாக அந்த அளவுக்கு வரட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி முள்ளுக்குள்ளே போனோம்னா தோற்று போவோங்க. அவங்க உள்ளே போய் எங்கிட்டாவது வெளியே வந்துடுவாங்க, நம்ம மாட்டிக்கிடுவோம். அதனால வெளியே வந்துட்டு இருக்கிறோம். இப்படி அமைதியாக மேயிறாங்க. நான் பாட்டு கத்திக்கிட்டே இருக்கேன், எவனாவது ஊன்றாங்க ஆன்றாங்களா. இப்படி பேசாமல் இருக்கீங்களாடா, எவனா கத்துங்கடா, ஆள் இருக்கேன்ட்டு. அம்மியாத்தா நீ என்ன சொல்ல மாட்டேன், சத்தம் போடுவில்ல, நீ கத்த மாட்டேன்ற, நான் பாட்டு கத்துறேன். என்னடா புளிய மரத்தை வாங்கினா இன்றைக்கி இங்கிட்டு பக்கம் திரும்பிட்டாங்க, எப்போ அங்கிட்டு வருவாங்க? நீங்கள் நம்ம பருத்தி காடே வேணான்ட்டு இங்கிட்டு திரும்பிட்டாங்க. அதிசயமாக இருக்குது. ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கிட்ட கத்துறேன் உங்களுக்கு திரும்ப. வாடா மணிக்கா வானே, எங்கிட்டா கத்துற, எங்கிட்டா கத்துறியா? சத்தம் போட்டு கேட்குது. மணிக்கா வானே, என்னடா கத்துற? வாடா வாடா, அந்த இருக்க அங்கே இருக்கு வித்தியாசமாக கத்துறான்டா. எங்கிட்ட இருக்க? ஏ ஏ தரிக்காம பாரு, பாரு சவுண்டை பாரு. கத்தே. ஏய் கண்ணு தெரியலையா? இல்லை எப்படி கத்துறா? என்னடா சவுண்டு வித்தியாசமாக கத்தல. ஆத்தாடி ஆத்தா. ஏய் ஏலே மணிக்கா மணி, கண்ணு தெரியலையா? என்ன உன் அம்மா எங்கே போகிறா? வருவா வருவா வருவா. இந்த கத்து கத்துற, இது என்னடா கத்து? ஆ இது என்ன சவுண்டு இது? வித்தியாசமாக கத்துறியாடா. என்னடா எப்படா பிள்ளை கட்டி பழகுற, வித்தியாசமாக கட்டி பழகுற, உன் சவுண்டே வித்தியாசமாக இருக்குது. ஐயா உள்ள எப்படியோ இப்படி கத்தி பழகிருக்கு. அது வித்தியாசமாக நான் சொல்கிறேன். நேற்று கூட காமிச்சேன் உங்களுக்கு. இவன் கத்துனா சவுண்டை கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம் போல். பரவாயில்லைங்க, நம்ம ஒரு கூட்டத்தில் ஒரு வித்தியாசமான உறுப்பு வருது. பரவாயில்ல, நீ சவுண்டு பார்த்தாலே கண்டுபிடிச்சிக்கலாம். வாடா போயிடுவாங்கடா, திருப்பி மறுபடியும் அப்புறம் கத்த ஆரம்பிச்சிருவா. நீ கத்துனா பார்த்தா நாய் கடிச்ச மாதிரி தான் கத்துற. நாய் கடிச்சா இப்படி தான் கத்தும், அந்த மாதிரி கத்துறியா. ஆடுகள்லாம் உங்கள் சவுண்டை பார்த்தானே ஓட போகிறாங்க. அவனுக்கு உண்மையிலே கத்த தெரியலையா, இல்லை இப்படி தான் கத்துறான்னு தெரியல. அந்த சின்ன பிள்ளையில ஒரு மாதம் ஆச்சு அந்த வீட்டில் பிறந்ததுலேருந்து. அப்போல்லாம் நல்லா தெரிஞ்சா கத்தினு ஆரம்பா கத்துவான். ஒரே ஒரு நாள் அப்படி கத்தினா சின்ன பிள்ளை நாங்களும் பார்த்தோம், என்னடா இப்படி வித்தியாசமாக கத்துறான்ட்டு. என்ன நான் கூட அப்போ ஃபஸ்ட் டைம் கத்தும் போது நாய் கடிச்சு புடிச்சுன்னு கிட்ட போய் பார்க்குறோம், அது சவுண்டு அப்படி தான் கத்துறான். அதுக்கப்புறம் தான் போக போக பார்க்குறேன், இப்போ எவ்வளோ இப்படி தான் கத்தி பழகுது. அவன் கத்தி பழக செய்ய தெரியல அவளை, அவன் பாட்டுக்கு ஒரு மாதிரி கத்துறாங்க. கரடி உங்கள் மம்மி பழுன்னு விட்டு வந்துட்ட சந்தோஷம். இன்னும் கூட யார் பாபி வேறு கத்துறாலும் தெரில, யார் யாருன்னு தெரில, உள்ளே அங்கிட்டு இருக்காங்க. இடுவா பழுனே இங்கிட்டு இருக்க. ஏ பலூன் பைஸ் இந்த இருக்கேன் பாரு, இங்கிட்டு இருக்க. நீயும் பாபியும் மகளும் தாயும் பிள்ளை ஊர் நீ சுற்றுறீங்களா? எங்கிட்டு போயிட்டு வந்தீங்க? ஆ எல்லா ஆடு எங்கே வரும்? நாங்கள் வரோம் நம்ம கூட்டத்தை பார்த்து ஒரு நிமிஷம் உசுறு போயிடுது. அதே விட்டுட்டு போயிட்டாங்களே, என்ன விதத்தில் முடியாடுற பாவடியாப்பா. ஆ எல்லாம் அங்கே போயிட்டாங்க. இத்தனை வருஷம் இருக்கா பயம் உள்ள ஆடு இப்படி தாண்டி அங்கிட்டு போயிடுச்சுன்னா உசுறு பறக்குதுங்க. நீ ஒரு ஓட்டத்தில் பார்த்தீங்கன்னா பழு ஓட்டம் எந்த ஆடும் சரி அந்த கூட்டத்தை விட்டோம்ச்சுக்க அப்படியே பயந்துருது. எத்து எங்கிட்ட நடுக்காட்டில் விட்டு போயிட்டாங்களே பயப்படுது. ஆமாம், நான் நேற்று கூட சொல்லி நினைக்கிறேன், நம்ம கச்சா அவளாம் அம்மாக்குள்ளே விட்டோம்ச்சுக்க அந்த இடத்த விட்டு வர மாட்டான். அங்கனே திருவா வீட்டை பார்த்து வர தெரியாது. ஆனால் நண்டு ஸ்கைப்பால் அப்படி கிடையாது. எங்கே விட்டா கரெக்டாக வீட்டுக்கு ஓடியாந்துடும். அதில் கரெக்டாக இருப்பாங்க. அவளுக்கு இன்னும் கச்சாக்கு அந்த அனுபவம் இல்லாமல் போச்சு. பழுன்னு இத்தனை வருஷம் இருக்க நீயும் பாதையை பார்த்து கண்டுபிடிச்சி வர மாட்டேன் வீட்டுக்கு. என்ன பழுனே, நீலாம் ட்ரைனிங் எடுக்க வேணாமா? எங்கே கம்மாக்குள்ளே விட்டாலும் கரெக்டாக ஓடியாந்துருந்த பழுனே. ஓடு ஓடு ஓடு, எல்லோரும் இங்கே தான் இருந்தாங்க நினைக்கிறேன். அதான் நான் பார்த்தேன், போயிட்டாங்க. என்னங்க ஒருத்தர் கூட காணாம எல்லாம் மரத்துக்கிட்ட இருந்துட்டாங்க, போயிட்டாங்க. மறுபடியும் இங்கிட்டு மேற்கு பருத்தி காடு போயிட்டாங்க நினைக்கிறேன். நீங்கள் நிற்பாங்களா? பழுனு மக வராவர், இப்போ வந்த சின்ன மக வராவர், காணான்னு உன்னை தேடிட்டு இப்போ தான் ஓடியாடுறா. அத்தே இப்போ தான் பார்க்குறேன், எங்கம்மா போனேன், இங்கிட்டே விட்டுட்டு போயிட்டேன். எல்லாம் தங்கிட்ட படுத்து கிடக்காங்க விட்டுட்டு மீதி பேர் உள்ள மேய்கிறாங்க. இப்போதான் மோனிகா மோனிகா பார்க்குறேன் போல, இந்த மாதிரி பார்க்கல போல. இப்போ தான் பார்த்துக்கிட்ட பார்த்து கூப்பிட்டுருக்கா. நீ என்னடா உமா தெரியா உம்மச்சி மகனே, எங்கெங்க அது குட்டியம்மா அவளை காணோம். வந்ததுல நானும் அவளை பார்க்கல. அப்பா அதை பார்த்தேன் காலையில், அதோட சரி. நானும் அந்த வயக்காட்டுக்கிட்ட நாய் போச்சுல, அதுக்கப்புறம் அந்த குட்டியம்மாவை பார்க்கவே இல்லைங்க. எங்கிட்ட இருக்கானே தெரியல. நானும் மற்ற எல்லா ஆடுகள் இருக்க குட்டியம்மா மட்டும் ஸ்கைவாலை பார்த்துட்டேன். அவளை தான் பார்க்கணும், அவள் தான் ஓடி போயிருவா. நண்டு கூட இருக்கா பையில எங்கிட்டா ஒவ்வொரு பக்கம் தனியாக ஓடிக்கு இருக்கான். அது பாட்டுக்கு சொல்ல முடியாது. அது அதை விட நம்ம வட்ட செயலாளர் வண்டு முருகன் வரிக்குதிரைலாம் வந்துருச்சு. நடைய பற்றியில வித்தியாசம். ஏன் வரிக்குதிரை, ஏ வரிக்குதிரை உன்னை தாண்டி நரி வந்துருச்சு. நரி கூட பரவாயில்ல, கூட்டத்தோட கரெக்டாக ஓடியாந்துருது. எங்கே குட்டியம்மா காணுமே. நானும் அப்பா வந்து பார்க்குறேன், பயம் உள்ள என்கிட்ட ஓடி போச்சு. சரி ஆமணி நான் சாப்பிட்றேன், நீ போய் கொஞ்சம் இருந்தா அவள் எப்படி படுத்துட்டு அவர் எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, நீ போய் படு, வர்ற ஆடுகளை வரட்டும். இந்த இருக்கா வருங்க குட்டியம்மா. ஒரு 10-15 பேர் இங்கே தான் இருக்காங்க. வரல அவ்வளோ இல்லை, ஒரு 10 பேர் இருக்காங்க. ஸ்கைப்பாலேருந்து கரண்டிலேருந்து மூலியிலேருந்து திரிஷா அனைவரும். நாய் வருது, புடி புடி ஓட்டத்தை பாரு. யாத்தே அக்னி, ஏ கரண்டி, ஓ ஓ ஓ நாய் வருது. ஏ யாத்தே நல்லா அசால்ட்டாக மேய்ச்சிக்கிறீங்க. அவங்க எங்கே தண்ணிக்கு போகிறாங்க? நீ நானும் இப்போ சாப்பிட்டுட்டு அசால்ட்டை விட்டுட்டேன். புடி ஏ யாத்தே, ஏ யாத்தே, ஓ ஓ நாய் வருது. யா பூச்சி போலே நீ மாடி, நீ நல்லா பரவாயில்ல, சரியான டைம் கூட சேர்ந்துருக்க. ஓரி உள்ள அத்தை து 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 அத்தே என்னடான்னு பார்க்குறேன், ஆளை காணோம்டே, அசால்ட்டாக பெய்கிறாங்க. ஆனால் எங்கிட்ட பருத்தி காடு வந்து தூரமாக தான் இருக்குது. அந்த பருத்தி போட்டது அது இந்நேரம் எனக்கு தெரிஞ்சு பட்டு போயிருக்குங்க. இதுவே அதெல்லாம் தண்ணி இல்லாதது இன்ன வரைக்கும் தாக்கு பிடிக்குமா? அப்பயே வேர்ப்புழு அடிச்சிச்சு. அதனால் அவ்வளோ தூரம் போக மாட்டாங்க. எங்கிட்ட எங்கிட்டே மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நானும் சாப்பிட்டு அசால்ட்டை விட்டேன். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன், சரி ரைட் எதுக்கு போய் பார்ப்போன்னு பார்க்குறேன். அவளே ஒரு இந்த 10 பேர் ஆகா பொறுமையாக மேய்ச்சிக்கிருக்காங்க. குட்டியம்மா நீ பாட்டுக்கு எங்கிட்ட அசால்ட்டாக போயிடுற, காணாம் காணாம் தேடிக்கிட்டே இருக்கல சிட்டுப்பில். இதெல்லாம் வர்றதெல்லாம் பாருங்கள் எப்படி திருசா மட்டும்தான் இதில் நல்லவ, மீதி இருக்க எல்லா பேரும் அப்படித்தான். என்ன பாதி பேர் வந்தீங்க, பாதி வந்துட்டீங்க அங்கே. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி அந்த தண்ணி குடிக்கிற பள்ளத்தில் யாரும் உழப்பிருக்க மாட்டாங்க எனக்கு. ஏன்னா என்ன எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க பசங்க. அதனால் தண்ணி எனக்கு க்ளீனாக தான் இருக்கும், யாரும் வந்து உழப்பில். போய் நேரம் நல்லா அந்த வெயில் வேறு நல்லா அடிக்குது, காற்று அடிக்குது. அந்த மேலே இருக்க அழுக்கு செகுதியெல்லாம் கீழே போயிடும், கொஞ்சம் சுத்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம். நானும் அந்த கிடங்கு உங்ககிட்ட காட்டணும்னு தெரில, அடித்து உழப்பி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி தெரிஞ்சு லீவு ஸ்கூல் ஆரம்பித்தாலும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். எல்லோரும் துத்தி பூ கடிக்க விட்டுருக்கேன், கொஞ்ச நேரம் நல்லா கடிக்கட்டும். தண்ணியை புத்தி பூ கடிக்க கடிக்க தண்ணி தாக எடுக்கும் கண்டிப்பாக. அப்படியே வெளியே வருவாங்க, அவங்களே சொல்லாமலே வெளியே வந்துடுவாங்க தண்ணி தாகத்துக்கு. என்னடா அதுக்குள்ளே அங்கே போயிட்டேன் நினைக்கிறேன். எவனா இன்னும் வரலடா அவங்க, இன்னும் எவனும் வரல, முள்ளை விட்டு வெளியே வரல. இப்போ தான் ஒருத்தனா வர்றாங்க துத்தி பூவை கடிச்சிக்கிட்டு நெஞ்சு வெளியே வருவாங்க, அவங்களாம் வருவாங்க. இல்லை எங்கிட்ட சொல்லாமல் அங்கிட்டு போயிட்டாங்களான்னு தெரில. இங்கிட்டு ஒரு ஆடு போச்சு, ஒரு வேளை அந்த கூட்டத்தோடு சேர்ந்துட்டாங்களா என்னன்னு தெரில. வருமாட்டே இல்லைடா வரட்டும்டா, வருவாங்க வருவாங்கடா. பொறுமை பொறுமை வாங்க, ஒதுக்கு எப்படி ஓடுறீங்க? பொறுமை பொறுமை, எங்கேயும் போகாது, அங்கே நெத்து ஒன்றும் இல்லை. வா ஏத்தாச்சு புத்தாய் பார்த்து ஓடி ஓடி. கருவாச்சி மற்ற மரத்துக்கு வேகமாக ஓடுவேன், இந்த முக்கியமான மரத்துக்கு வரணும்ல நீயே. ஆ ஆமாம், நீ நேராக என்கிட்ட தான் வா. அவன் எப்படி கரெக்டாக போய் சீட்டை பிடிச்சி தின்ட்டான். என்ன பழுனே தண்ணி குடிக்கலையா நீங்கள்? ஏன் பழுனே கோச்சி போக பழுனே பழுனு கோச்சி போச்சு. நான் போகிறேன்டா, நீ யாரும் தண்ணி குடிக்க வர மாட்டேங்கிறா, என்னால் முடியாதா, நான் வரலடா, நம்ம கிளம்புறேன் பாரு. நீங்கள் எல்லாத்தையும் போய் தண்ணி விடணும்னு பார்க்குறேன். இன்னும் வரணும் ஆடுக சின்ன வளர்ச்சி இருக்கா, இன்னும் மோனிக்கா வரல, இன்னும் ஏகப்பட்ட பேர் வரணுமே. ஆ மோனிக்கா, நான் கூட எங்கிட்ட வேறு ஆடு கூட போயிருக்கேன் நினச்சேன். உன் மகையெல்லாம் இன்றைக்கி வந்துட்டேன் நினைக்கிறேன். அவன் முதல்ல வந்துட்டேன், நீ தான் வரல. இன்னும் தெனாவட்டு வரலையோ? தெனாவட்டுக்கு அதான் கருத்தவனை வருதுன்னா தெனாவட்டு இன்னும் வரலன்னு அர்த்தம். பழுனே எல்லாம் வந்துட்டாங்க, வா போகிறேன், கோச்சுக்கிறான், வா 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 வா, அப்புறம் வந்து கோச்சுக்கிறோம். இன்னும் உள்ள ரெண்டு மேய்ஞ்சிக்கிறேன் வரலாம், வர மாட்டேறான்றா. வந்துட்டா கண்ணுமீ வந்துட்டா, ஓடிய வா, நீ வாடு கோச்சு போயிடாத. அவள் உண்மையில கோச்சுக்கிட்டே நான் தெரிலங்க, ஓடு கோச்சிக்கிட்டே அங்கிட்டே போகிறா, வா போவோன்றா, வரமாட்டேன்றா பயம் இல்லை. சரி வாங்க நம்ம போய் தண்ணியை குடிச்சிட்டு தெம்பா போய் அந்த இடத்துல தண்ணிக்கிட்டே ஒரு தூக்கத்தை போட்டு ரெஸ்ட்டு கொடுப்போம். அப்போ தான் கொஞ்சம் நேரம் அப்புறம் சாயந்தரம் வச்சு ஒரு 4 to 5 வரைக்கும் நல்லா மேய்ங்க. சிலுக்கு கிளம்பலாமா? வர்ற ஆள் வந்துக்க, வர்றாத ஆள் அவ்வளோதான், பட்டினி தான் பார்த்துக்குங்க. பழுது வந்துட்டாலாம், என்கிட்ட வந்துட்டாப்பா முதல்ல வர்றா. ஆ மொசக்குட்டி ஸ்டார்ட் பண்ணு, ஓட்டத்தை மட்டும் பாருங்க. இப்போ ஏச்சே கை ஒரு பக்கம் கால் ஒரு பக்கம், தண்ணியை பார்த்துட்டாங்களே. ஆஹா தண்ணிக்கிட்ட வந்து சே அடடா எல்லாம் மாசி பங்கு அத்தே அத்தே பார்த்தியா தோ பார்த்தீங்களா எப்படின்ட்டு. மாசி பங்குக்கெல்லாம் தண்ணி இருந்துச்சுன்னா இப்படியே ஓடி போய் தண்ணி குடித்தா தான் அந்த நீர் சத்து கிடைக்கும். அப்போ தான் ஆடுகளுக்கு மினுமினுப்பு தட்டி நல்லா தெளிஞ்சு வரும். சே தண்ணி இல்லாமல் போச்சுங்க, ரொம்ப சிரமம் தான். ஓடி ஓடியா ஓடி ஓட்டத்தை பாரு. பண்ண மரம் தவறு இப்படி தவ்வி தான் காலம் மணிக்கிட்டே நினைக்கிறேன். இந்த அப்படி தவறு ரெண்டு பாருங்க, இப்போ தவு ஒரு மலிச்சு மலிச்சுண்டு தண்ணியை பார்த்தா ஒரு தவு நடக்க முடியல. பொறுமையாக வா. அதே முத்தலக பார்த்தீங்களா, ஓட முடியாது, பொறுமையாக போக்கிய கீழே கீழே விழுந்துறாங்க யாரும். ஓடத்த போடுறா, ஏன் ஓடுறா கண்ணமே வானே. பரவாயில்ல, அவங்க கூட வெளியே போயிட்டாங்க. என்ன உங்களுக்குலாம் தண்ணி வேணாமா, ஆர்வமே இல்லையா? அவங்க போய் ஒரு ஊமிச்சு மானம் பார்த்தியா, தவிர நானும் தவறு ரேட்டு. ஓடியா ஓடியா பழுது மகளே, ஓடியா ஓடியா ஓடுறா போத, அப்படி ஓடுறா, சட கட கடன்னு ஓடுறா. தண்ணி இருக்குடா, வாங்க ஓடியா ஓடியா தன் காயின் தண்ணிப்பா சுத்தமாக இருக்குங்க. இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியுதா எப்படி இருக்கு பாருங்க. நேற்றெல்லாம் விட்டு அடித்து உழப்பிப்பா அப்படின்னு வேறு வழியில்லாமல் தண்ணி குடித்தாங்க பசங்க. இப்படி இருக்குன்னு தண்ணி பாருங்கள், இங்கேருந்து பார்க்கும்போது கண்ணாடியாக இருக்கா. நல்லா சண்டை போடுங்க, தண்ணியை குடிக்கலாம் குடிச்சிக்க, உள்ளே இறங்கி நீச்சல் அடிக்கலாம் அடிச்சுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன வட்டம் போடுறீங்க, சுற்றி போய் குடிப்பாங்க. யாரும் யாரும் தொடக்கூடாது, கொட்டாமல் குடிக்கணும், யாரும் கொட்டக்கூடாது. மாதிரி குட்டியமாவில் தண்ணி குடிக்கிற மாட்டேன், பால் குடிக்கிறேன் மாதிரி அவனை ஓட்டு கொலையாக கொள்கிறான். நல்லா வட்டம் போட்டு குடிக்க, ஏன்னா தண்ணிக்கு காவலாக அப்படியே படுத்துருவாங்க பாருங்க கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில். அவ்வளோதான், வட்டம் போட்டு ரவுண்டு. இன்னும் தண்ணி என்ன தெரிஞ்சு ஒரு வாரம் தாக்கு பிடிக்குமான்னு தெரியல. ஆழம் சின்ன ஆழம்தான், பாப்போம் இருக்கிற வரைக்கும் குடிக்க விட்டு தண்ணி ரொம்ப அடிமண்டியாக இருக்கணும், குடிக்க விட முடியாது. வீட்டுக்கு தான் போகணும். இங்கே கரைக்கிறீங்களா? ஓய் மேயும் போதெல்லாம் மேயாது, ஏ படுனே சொல்லும் போதெல்லாம் வரதில்லை. இப்போ வீம்புக்கு பாருங்க, படுங்க கொஞ்ச நேரம், அப்புறம் போவோம் பார்த்துக்கிடுவோம். இல்லை நான் வெட்டு கூப்பிடும் போதெல்லாம் வர மாட்டேங்க. இப்போ என்னம்மா நேரம் கரையை பார்க்குறீங்க? இப்போ தான் கொடி தேடுதான் உங்களுக்கு. படுங்க கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா ரெஸ்ட் எடுங்க. தண்ணி குடிச்சிருக்கீங்க. அம்னியாத்தா தண்ணி குடிக்கல, எங்கே அதுக்கு அங்கே போனேன்? அந்த கடைக்குள்ள ஒன்றுமே இல்லை. ஆ வா ஓடி எங்கே வந்து தண்ணியை குடி வர, உனக்கு சுத்தமாக இருக்குது தண்ணி. இந்த மாதத்தோட கடைசி தண்ணி முடிஞ்சிச்சு. பார்ப்போம். புள்ளிமான் தண்ணி குடிச்சிட்டியா? இன்னும் அடுத்த மாதம்லாம் வீட்டுக்கு தண்ணி போகணும். ஆறாவது சுப்புத்தையா நீ தான் மொதல் ஓடியாந்தியா? நண்டு வடக்கு திரும்பி சாமி கும்பிட்டா, தண்ணியாக குடிச்சாச்சு. அவள் சீட்டை பிடிச்சிட்டா. நண்டு வந்தால் டெய்லி இந்த சீட்டு இல்லாட்டிட்டா அங்கே ஒரு சீட்டை பிடிச்சிக்கிடுவா. படுங்க அப்படியே ஒரு கால் மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா போதும், கொஞ்சம் சுறுசுறுப்பாயிருவீங்க, பசி கொடுக்க ஆரம்பிச்சிடும். எப்படி படுத்து கிடக்கேன் பார்த்தீங்களா? நல்லா சகாரா பாலைவனத்தில் சுற்றி தண்ணி காவலுக்கு இருக்கும்ல ஒட்டகம், அந்த மாதிரி சுற்றி காவலுக்கு தண்ணி காவலுக்கு இருக்காங்க, யாரும் வந்து குடிச்சிட்டு போகக்கூடாதுன்னு. இதுக்கப்புறம் மாடு வரும், அதுக்கப்புறம் செம்பரியாடு, அதுக்கப்புறம் கிடமாடு, அவ்வளோதான். இப்போதைக்கு வெள்ளாடு தான் அதிகமாக தண்ணி குடிக்கும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு நல்லா தூங்குறாங்க. சாமானே எல்லாம் போகிறாங்கடா. பழுந்து எப்போ தண்ணி குடிக்கிறா பாரு, நினச்சி பார்த்துட்டு இன்ன வரைக்கும் இருந்தால நல்லா அரை மணி நேரம் நல்லா படுத்துச்சு. அண்டு வா அப்படியே போவோம், நல்லா தூங்குமா, கெட்ட தூக்கமா. அரை மணி நேரத்தில் கண்ணு செவந்து வச்சு பாருங்க. ஏ நண்டே கண்ணை பாரு செவந்து வச்சு வா. அப்படியே என்ன கண்ணு தண்ணி வருது, குச்சி குச்சி குச்சிச்சா என்ன? இதுக்கு அழுகிற? அழுகாத அப்படி கோலப்படாத, அப்படியே வா போவோம். சரி வாங்க நண்பர்களே, அடுத்த செகண்ட் ஷிஃப்ட் ஆரம்பிக்க போகுது. மணி கரெக்டாக 4 மணி. மணி அடிக்கிற சத்தம் கேட்குதா உங்களுக்கு? என்ன ஒரு மணி நேரம் அப்படியே அங்கிட்ட ஒரு ரவுண்டு சுத்த விட்டுக்கிட்டு அப்படியே போவோம். எந்தாச்சும் பேர் தான் நடக்க பசிக்காது, இன்னும் தண்ணி குடிச்சிக்காதுக்கு நடந்துக்கிட்டே திரிவாங்க. நானும் கூட நடந்துக்கிட்டே திரியணும். முத்தழகு இங்கே ஒரு பாம்பு இருக்குது. முத்தழகு இதுக்குள்ளே தான் இருக்குது. தள்ளி வாங்கிட்டு வா முத்தழகு. இங்கிட்ட இருந்து அங்கே வந்துச்சு, நானும் பார்க்கல. அப்புறம் கடைசியில் வாழைத்தான் பார்த்தேன், இங்கிட்டு தான் போகுதுன்னு நினைக்கிறேன். உள்ளே அடைஞ்சிக்கிச்சா? ஏ கருப்பட்டி, ஏய் இங்கிட்டு வராதா புளிய மரம். என்ன பாம்புன்னு தெரில, சார பாம்பா என்னன்னு தெரிலங்க. சவுண்டு மட்டும் தான் கேட்டுச்சு, எதுக்குள்ளே போயிடுச்சுன்னு தெரிலங்க. வா முத்தழகே இங்கிட்டு தள்ளி வா. ஏய் நீசா வெளியே வா. ஏ நீசா எங்கே போகக்கூடாதோ அங்கே தான் போய்க்கிறது. வீம்புக்கு போகிறீங்க, இடுப்பு அந்த முள்ளுக்குள்ளே போகக்கூடாதுன்றேன். ஏய் வெளியே வான்றே நீசா, எங்கே போகாதெல்லாம் அங்கே போகிற என்ன? ஏ போவே அங்கிட்டு, அது பாட்டுக்கு பாம்பு படுத்துருக்கு, நீ டிஸ்டர்ப் பண்ணுறதா என்ன பாம்புன்னே தெரிலங்க. சரி வாங்க போவோம். சர்ன்னு போச்சுங்க. வாழைத்தான் பார்த்தேன், எனக்கு சார பாம்பாத்தான் இருக்குது, இதுக்குள்ளே தான் இருக்கிறது. சரி வாங்க அப்படியே ஆட்டோ இப்படி திருப்பிக்கிறோம். கமான் கருப்பட்டி ஓடியா, என்ன ஓட முடியலையா? ஒரு நாள் கழிஞ்சதுக்கே உனக்கு எனர்ஜி போயிடுச்சா? வா ஓடியா ஓடியா. ஆறு அப்படியே மோதிரத்தை போட்ட மாதிரி கீழே ராவுறாங்க. ஒன்றும் இல்லைடா யாத்து, காற்றுக்கு அடிக்க அடிக்க அந்த இலை விழுகிறது தான் தின்றாங்க. எப்படி 5 மணி ஆனால் போதுங்க, பறந்துக்கு இந்த இடத்த வந்து தின்னுட்டுக்கிறாங்க. சொல்லி வச்ச மாதிரி அவ்வளோதான், வீட்டுக்கு போட்டாங்க வந்துருச்சு போல. நான் அவ்வளோதான் ஒன்று சேர்த்து கிளப்பிட வேண்டியதான். இன்னும் ஒரு 10 உருப்படி தான் ஓடிடுறாங்க பண்ண மரம் குரூப்லாம். ஓடியா வாங்க, சீக்கிரம் வாங்க, ஒன்று சேருங்க. சரி நண்பர்களே, நான் இந்த வீடியோவை முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் அந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக் தட்டிட்டு இருங்க.
பிடிக்காது எதுவும் செய்ய வேணாம். இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடுபடி உங்களை நான் சந்திக்கவா. என்னன்னு தெரியல, நம்ம சப்பான்னு அந்த பாம்பு போச்சு இல்லை, அது வரைக்கும் ஒரு மாதிரி ஸ்லோவாக இருக்கா, கரெக்டாக அங்கே தான் மேய்ஞ்சிக்கிந்தா. என்னன்னு தெரிலங்க, போய் பார்த்தா தான் தெரியும். ஆனால் சார பாம்பு ஒன்றும் செய்யாது, விஷமாக இருக்காது. லைட்டாக வாழை வச்சு தட்டி விட்டுருக்கலாம். எப்படின்னு தெரியல, வீட்டில் போய் பார்க்கணும். அவன் ஏன் இருக்கா வேறு, பால் இருக்கணும், காற்று விட்டுட்டு தான் குட்டிக்கு பாலை பறக்கணுங்க. ரைட், டாட்டா பாய் நண்பர்களே. இதெல்லாம் நடக்கிற சகஜங்க, பாம்பு பள்ளி பார்க்குறதெல்லாம் நமக்கு பழகி போச்சு.